ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் ஐநூற்றி எழுபத்தஞ்சாவது ஸ்லோகம் இது. சகலம் கிதம் அவந்தியே சாசனே ஸ்தாபயந்தி முரமதன பதஸ்தா முக்திகாதி பிரகாரா பிரகடயந்தி விசுத்த ஸ்யாம ரக்தாதி ரூபான் பல பரிணாதி வேதான் பிராணினாம் பாதுகே த்வம். சகலமிதமவந்தியே சாசனே ஸ்தாபயந்தி முரமதன பதஸ்தா மௌக்திகாதி பிரகாரா பிரகடயசி விசுத்த ஷாப ரக்தாதி ரூபான் பல பரிணாதி வேதான் பிராணினாம் பாதுகே துவம். விசேஷமான ஸ்லோகம் இது. இந்த மாதிரி சொல்கிறார். முரமதன பதஸ்தா பாதுகே, முராரியின் திருவடியை இருப்பிடமாக கொண்ட பாதுகையை. புரியுதா? முரமதன பதஸ்தா பாதுகே, முராரியின் திருவடியை இருப்பிடமாக கொண்ட பாதுகையே. மௌக்திகாதி பிரகாரா, முத்து போன்ற உயர்ந்த மணிகளாலும் ரத்னகற்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறீர் அலங்கரிக்கப்பட்டிருக்கிற துவம் தேவரீர். ஆயிட்டா. சகலம் கீதம் இவ்வுலகின் அவந்தியே மீற முடியாத சாசனே நெறிமுறைகளை ஸ்தாபயந்தி நிலைநிறுத்துகின்றீர். வேற ஒன்றும் law and law and order பார்த்துக்கிறார் இவர். என்னென்ன சட்டங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒழு ஒழுங்காக கடைபிடிக்கப்படுகின்றன என்பதை பார்த்து கொள்கிறதா இந்த முராரியினுடைய திருவடிகளை இருப்பிடமாக கொண்ட பாதுகை. இது அழங்காக அலா அழகாக முத்து போன்ற மணிகளாலும் ரத்னகற்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் மேற்கொண்டு முதல் வய முதல் வரியோட அர்த்தம்னு புரிஞ்சுக்கலாம். சாசனே நெறிமுறைகளை ஸ்தாபயந்தி நிலைநிறுத்துகின்றீர். விசுத்த சியாம ரக்தாதி ரூபான். அந்த அந்த முத் அந்த பாதுகையிலிருந்து இந்த வெளிச்சமெல்லாம் வருது இந்த மணிகளாலும் ரத்னங்களாலும். வெள்ளை, கருப்பு மற்றும் சிவப்பு ஆகிய ஒளி வீச்சினால் வித்தியாச வித்தியாசமான கலர்லாம் வண்ணங்களெல்லாம் பாதுகையிலிருந்து வெளிப்படுகின்றன. என்னத்தை புரிய வைக்கிறது? பல பரிணாதி பேதான், நாம் செய்கின்ற வினைகளின் பயன்களில் உள்ள வேற்றுமைகளை. நாம் என்ன காரியம் செய்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் பலன் இருக்கும். ஒரே மாதிரியான பலன் எல்லா காரியத்துக்கும் இருக்காது. அதில் உள்ள வேற்றுமை என்ன என்பதை தன்னுடைய மணிகளிலிருந்து வரும் வண்ண ஒளிவீச்சுகளினால் பாதுகா காமிக்கிறது. வேற்றுமையை வேற்றுமைகளையும் கூட போட்டுக்கலாம். பிராணினாம் உயிரினங்களுக்கு பிரகடயசி தெரிவிக்கின்றீர், தெரியப்படுத்துகிறீர் நீர் அப்படின்னு சொல்கிறார் தேசிகன். அர்த்தமாக இருது உங்களுக்கு? மொத்தமாக ஒருத்தரும் அர்த்தம் பார்த்துடலாம். முராரியின் திருவடியை இருப்பிடமாக கொண்ட பாதுகையே, பதஸ்தான்னா திருவடியை இருப்பிடமாக கொண்டவர்னு அர்த்தம். மதனன்னா அவனை அழித்தவர், அவனை அலைக்கழித்தவர், அந்த முரண் என்கிற அசுரனை. அப்புறம் முத்து போன்ற உயர்ந்த மணிகளாலும் இரத்னக்கற்களாலும் அலங்கரிக்கப்பட்ட தேவரீர் இவ்வுலகின் மீற முடிய அவந்தியே, அது எதிர்த்து ஒருத்தர் பேச முடியாது. அப்படிப்பட்ட மீற முடியாத நெறி சாசனேன்னா நெறிமுறைகளை சட்டத்திட்டங்களை நிலைநிறுத்துகின்றீர் ஸ்தாபயந்தி. அர்த்தமாகுது. வெள்ளை, கருப்பு மற்றும் சிவப்பு ஆகிய உமது மணிகளின் ஒளிவீச்சினால் கூட புரிஞ்சுக்கலாம். உமது மணிகளின் ஒளிவீச்சினால் செய்கின்ற வினைகளின் பயன்களில் உள்ள வேற்றுமைகளை உயிரினங்களுக்கு தெரியப்படுத்துகிறீர் நீர். இதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக கொள்ளலாம். ஸ்லோகத்தை ஒருத்தரம் படிச்சுடலாம். சகலமிதமவந்தியே சாசனே ஸ்தாபயந்தி முரமதனபதஸ்தா மௌக்திகாதி பிரகாரா பிரகடயசி விசுத்தஸ்யாம ரக்தாதிரூபான் பல பரிணாதி பேதான் பிராணினாம் பாதுகே த்வம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.